நாம் ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்குது. கோவில் கூட்டத்தில் வரிசையில் உண்டியல் அருகே வந்தவுடன் ஒரு 10 ரூபாய் எடுத்து போட்டேன். அதை பலர் பார்க்கும்படி பெருமிதமாக. ஆனால் அது சற்று கிழிந்து இருந்தது. வெளியில் யாரிடமாவது கொடுத்தால் வாங்காத அளவில் அழுக்காய் இருந்தது. சரிவிடு, கடவுள்தானே, அவரிடம் செல்லாதது ஏதேனும் உண்டோ? வரும் பணம் எல்லாம் அவரிடம்தான் செல்ல வேண்டும் என்று வரிசை நகர நகர சில வினாடிகளில் பின்னாலிலிருந்து எனது தோளை தொட்டு ஒருவர் 2000 ரூபாய் நோட்டை என்னிடம் கொடுத்தார். அவருக்கு உண்டியல் தூரமாக இருக்கவே சரி என்று நான் அதை வாங்கி உண்டியலில் போட்டுவிட்டு, ச்ச, எவ்வளவு பக்தி இவருக்கு என்று வியந்தேன். பின் கூப்பிடு பிள்ளையாரை வணங்கிவிட்டு வெளியே வந்தால் அவரும் அருகே நடக்க அவரிடம், சார் நீங்கள் உண்மையிலே கிரேட் என்றேன். அவர் புரியாமல் எதுக்கு என்றார். கடவுளின் உண்டியலில் ரூபாய் 2000 போடுகிறீர்களே, எவ்வளவு பக்தி உங்களுக்கு என்றேன் நான். நானா? இல்லைங்க சார். சார் நீங்கள் காசு எடுக்கும் பொழுது உங்கள் பாக்கெட்டிலிருந்து அந்த 2000 ரூபாய் நோட்டு விழுந்தது. அதைத்தான் நான் எடுத்து உங்களுக்கு கொடுத்தேன். அதை வாங்கி உண்டியில் போட்ட நீங்கள் தான் உன்னதமான கிரேட் மேன் என்றேன். டமார்னு ஒரு சத்தம். வேற என்ன, என் நெஞ்சுதான். இதுதான் கடவுளின் விளையாட்டு. படித்ததில் பிடித்தது. நன்றி.